வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி அருகே கடையநல்லூரில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தென்மண்டல நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். தென்காசி மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் தென்மண்டல நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் கடையநல்லூர் மங்களாபுரம் பெரியார் நினைவு சமத்துவபுரம் சமுதாய நலக் கூடத்தில் 4/9/2025 அன்று நடைபெற்றது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தென்காசி மாவட்ட தலைவர் மகேஷ் பாண்டியன் தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் அன்பு தேவேந்திரன் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன், மாவட்ட செயலாளர் ரமேஷ்குமார் ஆகியோர் முன்னிலையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்கள் மாநில துணைத் தலைவர் திரு இளமான் சேகர் மற்றும் மாநில பொருளாளர் கமலவேல் செல்வன், மண்டல செயலாளர் திருமதி ஜீவா, சு திருமாறன், தேனி கண்ணன் மற்றும் தென்மண்டலத்தைச் சார்ந்த அனைத்து மாவட்ட தலைவர்கள், பொறுப்பாளர்கள், தென்காசி மாவட்ட கடையநல்லூர், சங்கரன் கோவில், வாசுதேவநல்லூர் ஆகிய ஒன்றியங்களைச் சார்ந்த நிர்வாகிகள் வலசை முருகையா, சமுத்திரபாண்டியன், மகேந்திரன், நகரத் தலைவர் மாரீஸ்வரன் உள்ளிட்ட பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த ஏராளமான மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றனர். கூட்டத்தில் வரவிருக்கும் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் குறித்தும், செப்டம்பர் மாதம் பரமக்குடியில் நடைபெறவுள்ள இமானுவேல் சேகரனார் நினைவு நாளில் கட்சியின் சார்பில் பெருந்திரளாக பங்கேற்று வீரவணக்க அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு சம்பந்தமான பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரையும் தென்காசி மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் வரவேற்று சால்வைகள் அணிவித்து நன்றிகள் தெரிவிக்கப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.